இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி. கடைசி ராசியாக இருந்தாலும் ரொம்ப பொறுமையாகவும் நின்று நிதானமாகவும் செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு ஒதுங்கி போகவே மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா ஏதோ தனக்கே வந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க கூட கொஞ்சம் நேரம் உக்காந்து அவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மீனராசி அன்பர்கள் எப்போவுமே ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நிதானமாக செயல்பட்டாலும் கூட ஒரு சில விஷயத்தில் பார்த்திங்கன்னா சிறுபிள்ளைத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நிறைய பிரச்சனையில் கொஞ்சம் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, இவங்களுடைய ராசி சின்னம் மீன் என்பதனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துலேருந்து அசாமல் நழுவிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்கள பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் மீனராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குண அதிசயம்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த மீனராசி அன்பர்களோடு ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் இல்லை என்று பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசியில 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பந்தய குதிரை போல இந்த காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக செயல்படுவீங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. தொழிலில் அதிகமாக இந்த காலகட்டத்தில் உழைப்பு போடுவீங்க. அதனால் ஓரளவுக்கு உற்பத்தியும் இருக்கும், ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கிற ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதலாளிகளுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி சம்பள உயர்வு இது மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு வரும்.
ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. நம்ம இந்த தொழிலை தொடங்கலாம், இதை தொடங்கினா நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. இறங்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளி வட்டாரத்தில் கூட நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் உங்களுடைய ராசியில் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமும் விடாமுயற்சியோடு இறங்கி கடினமாக உழைத்து முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். கடுமையாக உழைப்பீங்க. ராப்பகலாக ஒரு சிலர்லாம் உழைச்சி முன்னுக்கு வரணும், கண்டிப்பாக நம்ம அந்த இடத்த அந்த டார்கெட்டை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள், பேச்சில் கொஞ்சம் இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த மீனராசி என்பர்கள் எப்பவுமே யாருக்கிட்டையுமே இப்போன்னு இல்லை, இந்த வாரத்தில்னு இல்லை, எப்பவுமே பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் வந்து கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி கடனும் கொடுக்காதீங்க. இதை ரெண்டையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கடன் வாங்கினவங்ககிட்ட கடன் உங்களால் திருப்பியே கட்ட முடியாது. எவ்வளோ இது பண்ணினாலும் முயற்சி பண்ணாலும் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஏமாத்திடுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக காரணத்துக்காக பணத்தை கரெக்டாக கட்டாமல் உங்கள் தலையில் கட்டுற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த வாரத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் உங்களுடைய ராசியில் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். புதிய வீடு கட்டக்கூடிய யோகமோ கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமோ இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். திருமண வயதில் உங்களுடைய சகோதரரோ அல்லது சகோதரியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னே நின்று இந்த திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பு உங்கள் மீது வரும். தாய் தந்தையார்கிட்ட பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் இந்த காலகட்டத்தில் தடிமனாக பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய தந்தையோ அல்லது தாயோ நீண்ட நாளாக ஒரு பொருள் மீதோ ஒரு வாங்கலாம் அப்படின்னு நினச்சி நீண்ட நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த பொருளெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுப்பீங்க. அதனால் உங்களுடைய தாய் தந்தையார் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சிலருக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. உங்களுடைய நன்றியை இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செய்வீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மீனராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. நினைத்தே பார்த்துருக்க மாட்டீங்க.
நீண்ட நாட்களுக்கு முன்னாடி யாருக்காவது ஒரு உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மீனராசி அன்பர்கள், குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த போராட்டங்கள்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன அவதூறுகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பேசும்போதும் மற்ற தொண்டர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் உங்களுடைய ராசியில் 1ஆம் இடத்துல இருக்கிறார். இரும்பு உலோகம் பயன்படுத்துகிறவங்க, அதே மாதிரி நெருப்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இரும்பு தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இரும்பு பயன்படுத்துகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு தொழில் வச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், ஒரு சில மன வருத்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கேது பகவான் உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல இருக்கிறார். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், அலட்சியம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துல உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. இந்த கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி இந்த காலகட்டத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் விரயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கவனமாக செலவு செய்யுங்க. கேது செவ்வாய் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சுக்கிரன் உங்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். வரவை அதிகப்படுத்துவார். பணப்புழக்கத்தை இந்த காலகட்டத்தில் உண்டு பண்ணுவார். ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.